யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம், சரியா? வானம் இன்னைக்கு குதூகலமாக இருக்க போகிறது. ஆமென். நீங்க சொல்ல போற துதியில ஆமென் உங்களுக்கு முன்பாக நிற்கிற எரிகோ கோட்டைகள் சாம்பலாய் மாறும். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? கையை தட்டி தேவனை கம்பீரமா ஆர்ப்பரிங்க. ஆமென். ஹல்லேலூயா. சரி, ரெடி, ஒன் டூ த்ரீ. பசங்களா, வாய்கள் எங்க வைத்திருக்கிறீர்கள்? காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஆமென். ஆ, let us one two three. பிச்சிட்டீங்க போங்க. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். இந்த நாள்ல கூட உங்களோடு கூட இடைப்படுவதிலே, வார்த்தையை கொண்டு வருவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குறித்த நேரத்தில் நான் முடிச்சிருவேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரீபா காதுரா பாஷிதி நமோ கபதுரந்தரன. ஹல்லேலூயா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய ராஜா கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இருதயத்திலே அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தபடியும் ராஜ்யத்தின் வல்லமை கொடுத்தவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. துதியும் கனத்தையும் செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. Today I'm not feeling well. ரெண்டு நாளா ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன், என்னால் பேசக்கூட முடியாம இருந்துச்சு. நேற்றுக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஜெபம், ஆண்டவரே நாளை தினத்துல உம்முடைய வார்த்தையை கொடுக்கணுமாப்பா, என்னை பலப்படுத்துங்க. மூளையினால் செய்ய முடியாததை முழங்காலினால் செய்ய முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், இந்த உலகத்துக்கே அதிபதியா இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு முன்பாக நீங்கள் முழங்கால் படியில்லை என்றால் நீங்க யாருக்காவது முன்பாக போய் நிக்கதான் வேணும். ஆனால் நீங்கள் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிடும் பொழுது யாரு முன்பாகவும் நீ குனிய மாட்ட, தலை நிமிரச் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு திருவிருந்து, ஆமென், பரிசுத்த